சற்று முன்பு கிடைத்த தகவலின்படி நடிகரும் முன்னாள் எம்பியுமாக இருந்த ஜே.கே. ரித்திஷ் மாரடைப்பால் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. சற்று முன்பு சில நாட்களுக்கு முன்பு வெளியான எல்கேஜி திரைப்படத்திலும் நடித்திருந்தார் நடிகர் ரித்திஷ். அவர் ராமநாதபுரம் முன்னாள் எம்பியாகவும் இருந்திருக்கிறார். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்திருக்கிறார். நடிகராகவும் இருந்திருக்கிற இவர் தற்பொழுது மாரடைப்பால் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. 46 வயதான ஜே.கே. ரித்திஷ் மாரடைப்பால் திடீர் மரணம் அடைந்திருக்கிறார். இது குறித்த செய்திகள் தற்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இவர் முன்னாள் எம்பியுமாக இருந்திருக்கிறார். சின்ன புள்ள என்கிற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமாகி தற்பொழுது வெளிவந்த எல்கேஜி வரை பல படங்களில் நடித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்திருக்கும் திரு ஜே.கே. ரித்திஷ் அவர்கள் தனது 46வது வயதில் தற்பொழுது மாரடைப்பால் உயிரிழந்திருக்கிறார். பல்வேறு அரசியல் கட்சிகளிலும் தன்னை தீவிரமாக ஈடுபடுத்திக் கொண்ட நடிகரும் முன்னாள் எம்பியுமான ஜே.கே. ரித்திஷ் தற்பொழுது மாரடைப்பால் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நாயகன் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் கதாநாயகனாகவும் இவர் நடித்திருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் குமார் இணைப்பில் இருக்கிறார். குமார், எப்பொழுது இவரது உயிரிழப்பு நிகழ்ந்தது, எங்கு இவரது உயிர் பிரிந்தது, இது குறித்த விவரங்கள் சொல்லுங்க.
ஆமாம், ராமநாதபுரத்துல வந்து திரைப்பட நடிகரா வந்து கடந்த 2009ஆம் ஆண்டு வந்து மிகவும் பிரபலமான படமாக காணல் நீர் என்ற திரைப்படத்துல வந்து ஜே.கே. ரித்தீஷ் வந்து நடிச்சாரு. அந்த படத்தை நடிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு பேரும் புகழும் பெற்றதுக்கு அப்புறம் திமுக கட்சியில வந்து 2009ஆம் ஆண்டு சேர்ந்தாரு. சேர்ந்ததுக்கு அப்புறம் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக அவருக்கு வந்து போட்டியிட்டு ராமநாதபுரத்துல வென்றாரு. அதன் பின்பு பாத்தீங்கன்னா பல்வேறு படங்களில் சமீபத்துல கூட எல்கேஜிங்கிற ஒரு படத்துல வந்து நடிச்சிருக்காரு, நாயகன் என்ற படத்துல நடிச்சிருக்காரு. இப்படி பல்வேறு கட்டங்கள்ல ராமநாதபுரத்துல மிகவும் பிரபலமாக இருந்த ஜே.கே. ரித்தீஷ் அவர்கள் இன்று உடல்நலை குறைவு காரணமாக ராமநாதபுரம் அருகே உள்ள கேணிக்கரை என்ற பகுதியிலே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு பரணிக்குமார் என்ற மருத்துவர் பரிசோதனை செய்ததில் இவருக்கு மாரடைப்பு இருப்பதாக கூறி அவருக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் திடீரென இன்று உயிரிழந்தார். மோகன்,
குமார், அவருடைய குடும்ப பின்னணி குறித்தும் சொல்லுங்களேன்.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரத்துல பிரபலமான ஒரு அரசியல் குடும்பத்திலிருந்து பின்னால் இருந்து வந்தவர். இது தொடர்பாக வந்து சென்னையில மிகப்பெரிய அளவில் வந்து அரசியல் வந்து செல்வாக்கு அவருக்காக உருவாக்கிட்டாரு. பல்வேறு கட்டங்களில் இருந்த சூழ்நிலையில இன்று வந்து அதிமுகவில் வந்து இன்று வரை வந்து அதிமுக இருந்தாரு. அதிமுக இருந்தனால வந்து அவருக்கு வந்து இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல நாடாளுமன்ற தொகுதிக்கு வந்து எம்பி சீட்டு வந்து பலமுறை முயற்சி பண்ணாரு. அதுக்கடையில வந்து அவருக்கு கிடைக்கல. அப்படி வந்து இன்னைக்கு வந்து தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்கக்கூடிய சூழ்நிலையில மாரடைப்புனால திடீர்னு வந்து மருத்துவமனை சேர்க்கும் பொழுது இன்று வந்து உயிரிழந்தார்.
குமார், அவர் எந்த கட்சியில் தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கினார், எந்தெந்த கட்சிகளில் அவர் செயலாற்றி இருக்கிறார், இது குறித்தும் விரிவாக சொல்லுங்க.
2009ஆம் ஆண்டு வந்து திமுகல முதன் முதலாக வந்து திரைப்படத்துறையில வந்து நுழைஞ்சதுக்கு அப்புறம் 2009 திமுக சேர்ந்தாரு. திமுக சேர்ந்த அடிப்படையில் திமுகவுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இவர் திரைப்படத்துறைக்காக முக்கியத்துவம் கொடுத்து ரித்தீஷ் அவர்களுக்கு வந்து ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய எம்பியாக நிற்பதற்கு ஒரு வாய்ப்பு அளித்தார். அந்த வாய்ப்பை தொடர்ந்து 2014ஆம் ஆண்டு ராமநாதபுரத்தில் நாடாளுமன்றத்தினுடைய தொகுதி உறுப்பினராக வெற்றி பெற்று மிகவும் பணியாற்றி கொண்டிருந்தார். அந்த நிலையில் 2014க்கு பின்பு அதிமுகவிலே தன்னை வந்து இணைத்துக் கொண்டார். அவருக்கு ராமநாதபுரத்தில் உள்ள அரசியல் சூழ்நிலையின் காரணமாக இவர் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அந்த சூழ்நிலையில் அதிமுகவில் இருக்கும் பொழுது தற்பொழுது சமீப காலமாக பல்வேறு அதிமுகவினருக்கு பல்வேறு பிரச்சாரங்களை மேற்கொண்ட அந்த நிலையில் நடிகர் சங்கத்திலும் ஒரு நிர்வாகியாகவும் இருந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் ராமநாதபுரத்திலே ஒரு அதிமுகவிற்காக பிரச்சாரம் செய்ய வந்த நிலையில் திடீரென உடல்நலக்குறைவு காரணமாக கேணிக்கரை பகுதியிலே மருத்துவமனையில் அவசரமாக சேர்க்கப்பட்டு அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். மோகன்.
குமார், தற்பொழுது அவர் உயிரிழந்திருக்கிறார் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. இதன் அடுத்த கட்டமாக அவரது உடல் அடக்கம் எங்கு நடைபெறும், அவரது இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக அவரது உடல் எங்கு வைக்கப்படும், இது குறித்த தகவல் ஏதாவது இருக்கிறதா?
மோகன், ஜே.கே. ரித்தீஷ் அவருக்கு வந்து சரியாக வந்து 46 வயது ஆகிறது. அவர் திடீரென இது போன்று உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளதால் ராமநாதபுரம் மாவட்டமே மிகவும் சோகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அவருடைய உடல் வந்து ராமநாதபுரம் அருகே உள்ள அண்ணா நகர் பகுதியில் வந்து வைக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து கட்சியினுடைய அரசியல் பிரமுகர்கள் மற்றும் திரைப்படத்துறையை சார்ந்தவர்களுக்கு தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களுடைய வருகை எதிர்பார்த்திருக்கிறார்கள். மோகன்.
கானல் நீர், நாயகன், எல்கேஜி உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்த ஜே.கே. ரித்திஷ் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை நம்முடைய ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் குமார் வழங்க கேட்டோம். இலங்கையில் இருக்கக்கூடிய கண்டியில் பிறந்தவர் நடிகர் ஜே.கே. ரித்திஷ். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் 2009ஆம் ஆண்டிலிருந்து பதவி வகித்திருக்கிறார். திமுக சார்பில் 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அவர் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பல்வேறு திரைப்படங்களில் கதாநாயகனாகவும் நடித்திருக்கிறார். அவர் தற்பொழுது தன்னுடைய 46வது வயதில் மாரடைப்பால் உயிரிழந்திருக்கிறார்.
இது தொடர்பான தன்னுடைய கருத்துக்களையும் அவருடனான தன்னுடைய பல்வேறு விவரங்களையும் தெரிவிப்பதற்காக, இரங்கல் தெரிவிப்பதற்காக நடிகர் நாசர் இணைப்பில் காத்திருக்கிறார். சார் சொல்லுங்க, தற்பொழுது ஜே.கே. ரித்தீஷ் அவர்கள் உயிரிழந்திருக்கிறார். இந்த தருணத்துல நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க சார்.
ஹலோ இது ஒரு ரொம்ப ஹலோ ஹலோ இது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு.
சார், நீங்க இணைப்பில் இருக்கீங்க.
நான் எதிர்பார்க்கவே இல்லை அதை. 2-3 தடவை 2-3 பேர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டோம். என்னால் வந்து இதை நம்ப முடியல. ஏன்னா என்னுடைய தம்பி மாதிரி இருந்தார். ரொம்ப சின்ன வயசு, என்னோட ஒரு 15-16 இயர்ஸ் என்னோட சின்னவர். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவருடைய பங்கு போன தென்னிந்திய நடிகர் சங்க தேர்தலில் வந்து அவர் கூட தான் அப்போ தான் ரொம்ப க்ளோஸாக பழகினேன். மிக நல்ல நிர்வாகி, நல்ல பரந்த மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்ற ஒரு முனைப்போடு செயல்படுறவர். எனக்கு உண்மையாகவே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அவரை சார்ந்த குடும்பத்தாருக்கும் அவருடைய உற்றத்தாருக்கும் சுற்றத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆழ்ந்த இரங்கல்கள். பாவம் அவங்க முக்கியமாக அவருடைய மனைவிக்கும் குழந்தைக்கும், ஏன்னா ரொம்ப சின்ன வயசு, அவங்க இழப்பு அவங்களுக்கு தான் முதல்ல இருக்கும். I'm really shocked. My condolences.
Sir, இப்போ ஜே.கே. ரித்தீஷ் அவர்களிடமிருந்து மற்ற இளம் நாயகர்களும் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன? அவர்கிட்ட இருக்கிற முக்கிய குணங்களா நீங்க என்னென்னலாம் பார்க்குறீங்க சார்?
புரியல. ஹலோ.
சார், நடிகர் ஜே.கே.
இல்லை, அவர் தனக்குன்னு ஒரு தனி ஒரு பாதையும் தனக்குன்னு ஒரு தனி அணுகுமுறையும் வகுத்துக்கிட்டவர்.
ரித்தீஷ்.
முக்கியமாக மிக ரொம்ப தீவிரமான அரசியல்வாதியாக இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து கற்றுக்கணும்னு நினைச்சா நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அது ஒவ்வொருத்தருடைய பார்வையில் இருக்கு. நன்றி.
நன்றி சார்.